Hello friends, welcome back Spanish channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக ரிஷபராசிக்கு பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் 8வது மாதமான கார்த்திகை மாதமும் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் 26க்குள்ள பயங்கரமான கிரகநிலை மாற்றங்கள் ஏற்பட போகுது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இந்த மாதிரி சேருது இந்த கார்த்திகை மாதத்தில். அதனால் நவம்பரில் 26க்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட இருக்குது. அந்த மாற்றங்கள் என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த கிரகநிலைகளில் வந்து மாற்றங்கள் ஏற்படுறதுனால என்ன பலன்கள் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாவே நம்ம பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இப்போ கிரகங்கள் ஒன்றொன்று சேர்றது மாறுறதுனால எல்லாருக்குமே தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஸோ இந்த கார்த்திகை மாதத்தில் கரெக்டாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் தன இதில் வந்து இருக்கிறாரு. அதாவது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் வந்து ரொம்ப தன பஞ்சாதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. அந்த வகையில் புத சுக்கிர யோகமானது ஏற்படுவதால் இனி நவம்பர் 26க்கு பிறகு பொன்பொருள் சேர்க்கையானது உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பூமியால் லாபம் உங்களுக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகளில் வெற்றி வாகை உங்களுக்கு சூட கிடைக்கும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் பதிகிறதுனால கல்யாண முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். சுப செய்திகள் அதிகம் கேட்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சூழ்நிலை அமைய இருக்குது. இதில் வந்து குருவுடைய வக்ரம் ஏற்படுது. கரெக்டாக இந்த 26க்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கரெக்டாக கார்த்திகை 2ஆம் தேதியிலேயே வக்ரத்தை ஆரம்பிச்சிட்டார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகவான் பகை கிரகம் என்பதால் இந்த வக்ர காலம் வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். திட்டமிடாமலேயே சில காரியங்களில் வெற்றி கிடைக்கும்னா பார்த்துக்குங்களேன். தொழிலில் கூட திடீர் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் லாக மாற்றம் ஏற்படலாம். பண தேவை கூட உடனுக்குடனே உங்களுக்கு பூர்த்தியாகும். வெளிநாடு முயற்சியெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக பலனை தரும். ஸோ அந்த மாதிரி நிறைய குரு வகரத்தினால பலன்கள் கிடைக்க போகுது. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் அந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா பூர்த்தியாகும். அப்புறம் விருச்சகத்தில் சுக்கிரனுடைய ஆதிக்கம் ஏற்பட போகுது. கார்த்திகை 11ஆம் தேதி, அதாவது நவம்பர் 26க்கு பிறகு விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் இப்போ சஞ்சரிக்கக்கூடிய நாள் உங்கள் ராசியை பார்ப்பது யோகமாக இருக்கும். இது ஒரு பொன்னான நேரம் மட்டும் இல்லை, புதிய திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம் என்று கூட சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயோடு சுக்கிரன் இணையிறதுனால சுக்கிரமங்கல யோகம் ஏற்படுது. எனவே உங்களுக்கோ உங்கள் உடன்பிறப்புகளுக்கோ தாம்பத்திய திருமணம் தடையின்றி இனி நடைபெற வாய்ப்பு இருக்குது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. யாரால? விருச்சகத்தில் சுக்கிரன் வர்றதுனால. அதுக்கப்புறமா இந்த 26க்கு பிறகு தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்துக்கு வரக்கூடிய இந்த நேரம் ஆரோக்கிய தொல்லை உங்களுக்கு ஏற்படும். அதனால் மனக்கலக்கமும் மருத்துவ செலவும் அதிகரிக்கும். சேமிப்பு கரைகின்ற என்று கவலைப்படுற மாதிரி கூட சூழ்நிலை அமையும். வாகனங்களில் செல்லும் பொழுது இதனாலேயே கவனமாக இருக்கணும். இடமாற்றம் ஊர் மாற்றம் இதெல்லாம் எதிர்பாராமல் வந்து சேரும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமேட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதனும் விருச்சிக ராசியில் பயணத்தை செய்கிறாரு. இதுவும் நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு விருச்சிக ராசிக்கு புதன் வர்றது யோகம்தான். உங்கள் ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரம் பொன்னான நேரமாக இருக்கும். பொருளாதாரத்திலையும் நிறைவு ஏற்படும். மண் பூமி வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். பயணங்களால் கூட பலன் உண்டாகும். ஸோ புதனால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும்.
ஆக மொத்தம் நவம்பர் 26க்கு பிறகு கிரக நிலைகளால் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தாள்கள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு திருப்தி தரும். கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்கள் உங்களுக்கு ஒழுங்காகும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாட்கள் இனி இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ இந்த நாட்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நீங்கள் பயணம் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறத சொல்கிற, வாங்க பார்க்கலாம். கார்த்திகை மாதம் உங்கள் வீட்டு பூஜையில் ஏற்ற வேண்டிய ஒரு விளக்கு பரிகாரம் இது. ஆக்சுவலி கார்த்திகை மாதம் வரும்போது கார்த்திகை தீபத்தன்று மட்டும்தான் மண் அகல் விளக்குகளை ஏற்றி வீட்டில் இருக்கக்கூடிய இருளை நீக்க வேண்டும் என்பது அர்த்தம் கிடையாது. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கு வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த மாதம். இந்த கார்த்திகை மாதம் 30 நாளுமே ஒரு நாள் கூட வீட்டில் விளக்கேற்றாமல் பெண்கள் இருக்கவே கூடாது. ஆக்சுவலி மாதவிடாய் நாட்கள் வந்த போதிலும் வீட்டில் அடுத்தவர்களை விட்டு விளக்கேற்றி வைக்க வேண்டும். பூஜை அறையை தவிர்த்து மற்ற இடங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம். கார்த்திகை மாதம் விளக்கு ஏற்றாமல் வீட்டில் இருளை மூழ்கடிக்க கூடாது. முதல்ல இதை நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க நினைவில் வைத்து கொள்ளுங்க. சரி, இப்போது கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் பூஜையில் ஏற்ற வேண்டிய விளக்கு ஒன்று இருக்குது. அதுதான் குத்து விளக்கு. குத்து விளக்குகளில் 5 திரிகளும் போட்டு நாம் ஏற்றப்பட வேண்டும். உங்கள் பூஜை அறை பிரகாசமாக அப்பதான் இருக்கும். 5 முகம் கொண்ட குத்து விளக்கை ஏற்றி வைத்து குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் மனதார நினைத்து வேண்டுதல் வைக்கும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் தீராத இருக்கக்கூடிய கஷ்டம் அத்தனையுமே வந்து தீரும். கார்த்திகை மாதம் 30 நாளுமே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது தவிர உங்களுடைய வீட்டில் வரவேற்பறை, சமையலறை, படுக்கறை இப்படி எத்தனை அறைகள் இருக்கிறதோ அந்த அறையில் எல்லாம் கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஒரு அகல் விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றி வைக்க வேண்டும். இது தவிர கட்டாயம் நிலைவாசல் படியில் 2 விளக்கு கார்த்திகை மாதம் முழுவதும் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட வேண்டும். இந்த விளக்கு மாலை 1 மணி நேரம் எரிந்தால் போதும். மாலை 6 மணிலேருந்து 7 மணி வரை அந்த எண்ணெய் தீரும் வரைக்கும் எரியட்டும், அப்படியே விட்டு விடுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் மேல் சொன்ன இந்த எளிமையான தீப வழிபாட்டை நவம்பர் 26க்கு மேலே எவர் ஒருவர் நீங்கள் செய்கிறீர்களோ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள், தோஷங்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகி உங்கள் வாழ்க்கை பிரகாசமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையான அத்தனை நன்மைகளும் அந்த தெய்வமே நடத்தி கொடுக்கும் என்பது தான் இதன் பின்னால் இருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்க நம்பிக்கை இருந்தால் இந்த வருடத்தில் இந்த நவம்பர் 26க்கு பிறகு இனி வரக்கூடிய நாட்கள் தவற விடாதீங்க.
அசைவம் எதுவும் சாப்பிடாம வீட்டில் இந்த வழிபாட்டை செய்யக்கூடிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மன நிம்மதி வேறு எதிலுமே கிடைக்காது என்று சொல்லப்படுது. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான ஜோதிட தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.